பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் குடியுரிமையை நிரூபித்தால் மட்டுமே வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்தியாவில் எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனங்களும் ஒரு சேர வருவது வாடிக்கையாகிவிட்டது. பொதுவாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்ற விமர்சனம் வைக்கப்படுவது வழக்கம். தேர்தல் அறிவிக்கப்பட்டதில் தொடங்கி முடிவுகள் வரை விமர்சனங்கள் நீண்டு கொண்டே செல்லும். அந்த வகையில் பீகாரில் இந்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் தொடர்பான தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது. கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டது. special intensive revision எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக அந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் இல்லாதவர்கள் தங்களது இந்திய குடியுரிமை மற்றும் இருப்பிடத்தை நிரூபிக்க வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் கணக்கெடுப்பு கணினிமயமாக்கப்பட்ட நிலையில் அதற்கு பிறகான கணக்கெடுப்புகளில் இடம்பெற்றவர்களை மீண்டும் உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் கோரியிருக்கிறது. அதன்படி தாங்கள் இந்தியர்கள் என்று நிரூபிக்க பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்வி சான்று, அரசு ஊழியர்கள் அல்லது ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டை அல்லது ஆணைகள், நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ், வன உரிமை சான்று, மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப அட்டை பதிவேடு அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசால் வழங்கப்பட்ட நிலம் அல்லது வீட்டு ஒதுக்கீட்டு சான்றிதழ், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு முன்பு பல்வேறு அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிற ஆவணங்கள் ஆகிய பதினோரு ஆவணங்கள் சரிபார்ப்புக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த பட்டியலில் ஆதார் அட்டை, பழைய வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் ஆகியவை இடம்பெறவில்லை. மேலே சொல்லப்பட்ட இந்த பதினோரு ஆவணங்கள் இல்லாதவர்கள் உள்ளூர் அளவில் விசாரணை அடிப்படையில் சரிபார்க்கப்படலாம் அல்லது பிற ஆவணங்களின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அமையும் என்று அச்சம் தெரிவிக்கின்றன. மேலும் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் ஏன் இந்த அவசர நடவடிக்கை என்றும் கேள்வி எழுப்பப்படுகிறது. தேர்தலில் போலி வாக்காளர்களை நீக்கும் நடவடிக்கை என்று தேர்தல் ஆணையம் கூறினாலும் குடியுரிமையை நிரூபிப்பதற்கான சான்றிதழ்களின் பட்டியலில் ஆதார் இடம்பெறாதது ஏன் என்ற கேள்வியும் எழுகிறது. அரசின் அனைத்து நலத்திட்டங்களுக்கு ஆதார் கட்டாயமாக்கப்பட்டு வரும் சூழலில் இதற்கு மட்டும் ஏன் விதிவிலக்கு என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்றன. வீடு தேடி வரும் பிஎல்ஓஸ் அல்லது தன்னார்வலர்களிடம் உரிய படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து உரிய சான்றிதழ்களின் நகலை இணைத்து வழங்க தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ள நிலையில் பணி காரணமாக வெளிமாநிலங்களில் இருப்போர் எப்படி சான்றிதழ்களை வழங்க முடியும் என்று வினவியுள்ள எதிர்க்கட்சிகள் இதன் காரணமாக பல கோடி பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அபாயம் உருவாகியிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றன.
இதற்கு பதிலளித்துள்ள தேர்தல் ஆணையம், வெளி மாநிலத்தில் இருக்கும் வாக்காளர்கள் ஆன்லைனில் படிவத்தை செய்து கொண்டு உறவினர்கள் அல்லது குடும்பத்தினர் மூலம் சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. மேலும் பீகாரில் சுமார் ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி வாக்காளர்கள் உள்ள நிலையில் அதில் பாதிக்கும் மேற்பட்டோர் படிவங்களை பூர்த்தி செய்து வழங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்களவைத் தேர்தலில் நேபாளம், வங்கதேச எல்லை பகுதிகளில் முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்தும் பீகாரின் வடகிழக்கு பகுதியான சிமாஞ்சலில் அங்குள்ள நான்கு இடங்களில் மூன்றில் பாஜக கூட்டணி தோல்வியை சந்தித்தது. அதற்கு ஆளும் பாஜக அரசு நாட்டிற்குள் பிற நாட்டினரின் ஊடுருவல் அதிகரித்ததாகவும் அவர்களாலேயே மூன்று இடங்களை இழந்ததாகவும் கூறப்பட்டது. இதன் காரணமாக வெளிநாட்டவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை என்ஆர்சியை மறைமுகமாக அமல்படுத்தும் வகையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தின் இதுபோன்ற சர்ச்சை நடவடிக்கைகள் பூதாகரமாகியுள்ள நிலையில் வரும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். செய்தி பிரிவு, மாலை முரசு தொலைக்காட்சி.